Welcome to my channel S A J Academy. இதுக்கு முன்னாடி நிறைய சென்டென்சஸ் பார்த்துருக்கோம், நிறைய வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ ஒருத்தரை சந்திக்கையில் வந்து ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. கல் தும் கஹா கயே தே. கல்னா நேற்று, தும் நீங்கள், கஹானா எங்கே, கயே தே, கயேனா பாஸ்டன்ஸ் போயிருந்தீங்க அப்படின்றதுக்காக போட்டிருக்காங்க. கயே தே. கல் தும் கஹா கயே தே, நேற்று நீங்கள் எங்கே போயிருந்தீர்கள் அப்படின்னு கேட்கணும். நெக்ஸ்ட், my அப்னே ஏக் மித்ர சே மில்னே கயா தா. ஒரு நண்பனை பார்க்க போயிருந்தேன். நான், மைனா நான், அப்னே தன்னுடைய, ஒரு ஏக் மித்ரனா நண்பன், சந்திக்க பார்க்க, மில்னே சந்திக்கனாலும் மில்னே தான். கயாத்தா போயிருந்தேன். தா இந்த மாதிரி வந்தாலே பாஸ்டன்ஸ், ஓகேவா? மை அப்னே ஏக் மித்ர சே மில்னே கயா தா. நெக்ஸ்ட், உசே தும்னே கியா பாத்தே கி. உசேனா அவனோட, தும்னேனா நீ, கியானா என்ன, பாத்தேனா பேசின. உசே தும்னே கியா பாத்தே ஹை, அவனுடன் நீ என்ன பேசினாய். நெக்ஸ்ட், क्या आप जानते हैं अंग्रेजी कैसे बोलते हैं. உனக்கு ஆங்கிலம் பேச தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு क्या आप जानते हैं अंग्रेजी कैसे बोलते हैं. आप कहाँ रहते हैं, தாங்கள் எங்கே வசிக்கிறீர்கள். தாங்கள் நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஓகேவா? ம் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப் கஹா ரஹ்தே ஹை. My Madurai மே ரஹ்தா ஹூம், நான் மதுரையில் வசிக்கிறேன். நெக்ஸ்ட், கியா வஹ் ஆப்கா படோசி ஹை. அவர் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா வஹ் ஆப்கா படௌசி ஹை. படௌசினா பக்கத்து வீடு, பக்கத்து நைபர். நெக்ஸ்ட், யஹான் ஆப் கித்தனை தினோं से ரஹே ஹை. இங்கே தாங்கள் எத்தனை நாளாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறோம். எத்தனை காலமாக, எவ்வளவு காலமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு யஹான் ஆப் கித்தனை தினோं से ரஹே ஹை, இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். முஜே யஹான் ரஹ்தே பாஞ்ச் சால் ஹோ கயே ஹை. நான் இங்கே அஞ்சு வருஷமாக இருக்கேன். நெக்ஸ்ட், அப் முஜே சல்னா சாஹியே, நான் போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப், அப்னா இப்பொழுது, தற்பொழுது.
முஜே மை சல்னா சாஹியே, நான் போக வேண்டும். மைனா நான், முஜேன்றது வந்து எனக்குன்றது யூஸ் பண்ணும்போது தான் முஜேன்னு யூஸ் பண்ணணும். நான் போக வேண்டும்ன்றதுக்கு அப் மை சல்னா சாஹியே, தற்பொழுது நான் போக வேண்டும். இத்தனி ஜல்தி கி கியா ஜரூரத் ஹை? எதற்கு அவசரப்படுறீங்க? ஜல்தினா வேகமாக, ஜரூரத்னா தான் அவசியம். ஏன் என்ன அவசரப்படுறீங்க அப்படின்றாங்க. உடம்பை பார்த்துக்கோங்க. அப்னா தியான் ரகே, அப்னா தியான் ரகே. உங்களை மீண்டும் பார்த்ததில் மகிழ்ச்சி. ஆப்கோ ஃபிர் சே தேக்கர் குஷி ஹுயி, ஆப்கோ ஃபிர் சே தேக்கர் குஷி ஹுயி. எப்போதாவது என்னை வந்து பாருங்க. கபி ஆக்கர் முஜ்சே மில்னா. அப் ஹம் புனக கப் மிலேங்கே. அப் ஹப் புனக கப் மிலேங்கே, நாம் மீண்டும் எப்போ சந்திப்போம் அப்படின்னு கேட்குறதுக்கு. இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸு சென்டென்சஸ் பார்க்கலாம். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.